இருக்க இருக்க மெல்ல தேயுது மெல்ல சாகும் அப்படின்ற மாதிரி விசிகா ஒரு நிலைமையில இருக்குது. இப்போ விசிகாக்காக ஒவ்வொரு சேனல்லையும் போய் உட்காந்து பேச முடியல, திருமாவளவன் மட்டும்தான் போய் பேச முடியும். விசிகாவினுடைய ஒவ்வொரு எதிர்கருத்துக்களையும் எதிர்த்து வாதிடணும்னா விசிகால ஆளையில திருமாவளவன் மட்டும்தான் இருக்காருன்ற மாதிரி ஆயிடுச்சு. எடப்பாடி அவர்களை சிஎம் ஆக்குற வரைக்கும் பாஜகவோட ஒவ்வொரு தொண்டர்களும் விரதம் இருக்குன்றாரு. அவ்வளவு இணக்கமாக இருக்காங்க, எந்த வகையிலையும் அது உடையாது. தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்யூனிஸ்டோட கூட்டணியில் இருக்குது. அதே நேரத்தில் கேரளாவில் எடுத்திங்கன்னா கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸுக்கும் ஆகவே ஆகாது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. காங்கிரஸுக்கு தன்னுடைய நிலைமை என்ன, தன்னுடைய ஸ்டாண்டு என்னன்றதே தெரியலை, அதை வெளிப்படுத்த முடியாத ஒரு நிலையில் இருக்காங்க. பொன்னார் அவர்கள் ஜெயிக்கும் பொழுது, தமிழிசை அவர்கள் போய் சேர்ந்த பொழுது, தமிழிசை அவர்களை தலைவராக்கிய பொழுது, அப்போ அதை உடைக்கணும் அப்படின்றதுக்காக உடனே எஸ்சியை சார்ந்த முருகன் அவர்களை போட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே மாற்றி அண்ணாமலை அவர்கள், அவர் ஒரு கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவன்றதுனால அதிமுக கூட்டணியிலிருந்து தேவர் சமூகம் வந்து ஒரு ஒரு சின்ன சங்கு வெளியில் போயிடுச்சு. அதற்கு காரணம் வந்து அமமுகவும் ஓபிஎஸ் அவர்களும். அதனால் வந்து அந்த தேவமார் ஓட்டு வெளியில் போகுதுன்றதுனால இன்னொரு தேவர் நம்ம வந்து உள்ளே போட்டுறோம் அப்படின்றதுனால நீங்கள் என்ன நாகேந்திரன் போடுறோம். இப்படி ஜாதிகளை மாற்றி மாற்றி பெரிய பெரிய தலைவர்களை ஐடென்டிஃபை பண்ணி போடுறாங்க. ஏறக்குறைய பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆட்சி பிடிக்கும் பொழுதும் சரி, எண்பதுல எண்பத்தி நாலுல பிடிக்கும் பொழுதும் சரி, குறிப்பாக சென்னையில் அதிகமாக தோத்து போவார். சென்னை நம்முடைய கோட்டை இல்லைன்னு அவரே பேசியிருக்காரு. காங்கிரஸுக்குள்ள அந்த முதல்ல இருந்து அந்த பண்ணையார்த்தனம் இருக்கும். இன்னைக்கு ஜெயிக்கும் பொழுது பண்ணையார்கள் தேவைப்பட்டாங்க. ஆனால் அந்த பண்ணையார்கள் வந்து ஒரு எஸ்சியோட வீட்டுக்கோ தெருவுக்கோ போக மாட்டாங்க. அதே நேரத்தில் ஒரு எஸ்சியோ ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுத்து தன்னை தனக்கு பக்கத்தில் வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அதனால அந்த பண்ணையார்த்தனம் வந்து இன்னமும் அந்த காங்கிரஸ்குள்ள அங்கங்கே இருக்கு. இங்கே சிதம்பரம் வந்துட்டா காங்கிரஸ் வந்து கொஞ்சம் வலுவடைஞ்சிரும், காங்கிரஸ் நமக்கு கீழே தான் இருக்கணும், காங்கிரஸ் இல்லாமாக்கி தான் இன்னைக்கு திமுகவே உள்ள வந்தது. அந்த காங்கிரஸ் என்னைக்குமே தலையெடுத்துடக்கூடாதுன்றதுல கலைஞர் ரொம்ப தெளிவாக இருந்தார். அதனால தான் சிதம்பரத்தெல்லாம் ஆக்கவே இல்லை. காங்கிரஸ் கூட ஒரு இணக்கமாக ஒரு இதுவாக தான் போயிட்டு இருக்காங்க. அவர்களுக்குமே என்ன ஆசை என்றால் காங்கிரசினுடைய தலைமை தன்னை வந்து சந்தித்து விஜய் அவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு காங்கிரஸ் பயணிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையில தான் விஜய் இருக்கார்.
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு sathyan ramasamy சார் தான் இருக்காங்க. வாங்க பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
திமுக கூட்டணியில் விரிசல் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. இப்போ கூட்டணி கட்சிகளுக்குள்ள சில சலசலப்பு, அதனால வந்து திமுக கூட்டணியிலேருந்து வெளியே வருவோம், வெளியே வந்துட்டு நம்ம வேற மாதிரியான கூட்டணி அமைப்புகளை அமைப்போம் அப்படின்ற மாதிரி தகவல்கள் வருது. நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
அதாவது திமுக கூட்டணியில் விரிசல் அப்படின்னா முதல்ல இது எங்கன்னா விசிகாலேருந்து ஆரம்பிக்குது சார். விசிகாவினுடைய தலைவர் ஏறக்குறைய இந்த ரீசெண்டாக நடந்த அந்த சூரஜ் சூரஜை வெட்டினாங்க இல்லையா, அப்பவும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் காட்டமாகவே தான் பேசிட்டார்.
ம் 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 ம்
தமிழக அரசு தலையிட்டு இதை நிறுத்த வேண்டும், கஞ்சா புழக்கத்தை குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசிட்டார். அது ஒன்று. ரெண்டாவது, இப்போ ரீசெண்டாக அவர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசும் பொழுதெல்லாம் கூட என்னென்னா, அதாவது திமுக கூட்டணியில் நம்ம இருக்கிறோம், ஸோ ஒரு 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 பிடி இல்லை நமக்கு அப்படின்ற அவருடைய ஒரு அந்த ஒரு ஏக்கம் தெரியுது.
ம்.
அந்த கூட்டணியில் நம்ம இருக்கிறதுனால அவரை வந்து எல்லாருமே ரொம்ப ஏளனமாகவும் ரொம்ப மோசமாகவும் சித்தரிக்கிறாங்க.
ம்.
சேரு கிடையாது, உனக்கு உட்காரதுக்கு இது கிடையாது, போராட்டத்துக்கு அனுமதி கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்கன்னு அவரே சொன்ன வசனமாக இருக்கட்டும்.
ம். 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 ம்.
ஏன்னா ஒரு ரெண்டு சீட்டுக்காக தான் அந்த கட்சியில் இருக்கார், ரெண்டு சீட்டு கொடுத்துட்டா அவருக்கு ஆட்சியிலையும் அதிகாரத்துலையும் பங்கு கிடைக்காது வைக்காது அப்படி இப்படின்னு ஏற்கனவே பரவலாக எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அது அவர் பாதிச்சிருக்கு.
ம்.
ஸோ அதனால் அவர் இந்த தடவை கொஞ்சம் பெரிய டிமாண்ட் வைக்கலான்னே இருக்கிறார்.
ம்.
இன்னொன்று என்னென்னா, அவர் புதிய கட்சிகள், குறிப்பாக விஜய் அவருடைய கட்சியும் சரி, சீமான் அவருடைய கட்சியும் சரி, இவங்கெல்லாம் வந்து அவருடைய வாக்கு சதவீதத்தை இந்த தடவை பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ம்.
ஏன்னா தலித்துகளுக்கு பொதுவாகவே பார்த்திங்க அப்படின்னா அந்த மேல் மேல்பாதி பிரச்சனையாக இருக்கட்டும், வேங்கைவயல் பிரச்சனையாக இருக்கட்டும், இதில் வந்து அவருடைய நிலைப்பாடு மிக மோசமாக இருந்தது.
ம். ஆமா.
திமுகவினுடைய நிலைப்பாடும் இதில் மிக மோசமாக இருந்தது. அப்படின்றதுனால தலித்துகளுக்கு வந்து திருமாவளவன் உண்மையிலே ஒரு தலித்திய தலைவர் தானா அப்படின்ற ஒரு கேள்வி வந்துருச்சு. அதனால் வந்து தலித்துகளுக்கு அவர் மேலே ஒரு நம்பிக்கை போயிருச்சு.
ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மேல.
ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை அடித்ததாக இருக்கட்டும், இது எல்லாம் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வெளியில் வந்ததுலேருந்தே கிட்டத்தட்ட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து இங்கே டிஃபெண்ட் பண்ணுறதுக்கே விசிகால ஆள் இல்லை அப்படின்றது தான்.
ம். ம்.
வன்னியரசு அவர்கள் எங்கே போய் உட்காந்தாலும் வன்னியரசு அவர்கள் என்ன கேள்வி கேட்டுறாங்க அப்படின்னா, நீங்கள் தானே சொன்னீங்க ஒரு தடவை கலைஞர் அந்த கலைஞர் அவர்களை பற்றி வன்னியரசு பொது தொகுதியில் கேட்குறதுக்கெலாம் உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கலைஞர் கேட்டார் அப்படின்னு சொல்லி வன்னியரசு சொன்னதை எல்லா இடத்துலையும் கோட் பண்ணுறாங்க.
பொது தொகுதிக்கு. ம். ம்.
ஸோ வன்னியரசு எங்கே போனாலும் அவர் தான் அந்த கட்சியினுடைய ஒரே ஒரு டிஃபெண்டர்.
ம்.
அவரையும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆல்மோஸ்ட் விக்ரமன் இடையில கொஞ்ச நாள் விக்ரமன் அந்த பிக் பாஸில் அவரும் பிக் பாஸ் போனதுலேருந்து ஒரு படத்தில் நடிக்க போயிட்டார். அவரும் வந்து இன்றைக்கி விசிகாவுக்கு போய் விசிகா இருக்கிறதுக்கு ஏற்கனவே பார்த்திங்க அப்படின்னா இருக்க இருக்க மெல்ல தேயுது மெல்ல சாகும் அப்படின்ற மாதிரி விசிகா ஒரு நிலைமையில் இருக்குது. இப்போ விசிகாவுக்காக ஒவ்வொரு சேனல்லையும் போய் உட்காந்து பேச முடியும்னா திருமாவளவன் மட்டும்தான் போய் பேச முடியும்.
ம்.
விசிகாவினுடைய ஒவ்வொரு எதிர்கருத்துக்களையும் எதிர்த்து வாதிடணும்னா விசிகாவில் ஆளையில் திருமாவளவன் மட்டும்தான் இருக்காருன்ற மாதிரி ஆயிடுச்சு. கடைசியாக அந்த நாலு தட்டு தட்டணும் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னது மிகப்பெரிய ஒரு உதாரணமாக ஆயிடுச்சு. அதாவது கூட்டணி கட்சியில் இருந்தீங்க அப்படின்னா சும்மா நாலு தட்டு தட்டு தட்டுவீங்களா, முறைச்சி பார்த்தான் அவன் முறைச்சி பார்த்தா அதனால் நாலு தட்டு தட்டணும் அப்படின்றதெல்லாம் வந்து முறைச்சி பார்த்தா நாலு தட்டு தட்டலான்றதெல்லாம் எந்த எந்த வகையான ஜனநாயகம்ன்ற கேள்வியெல்லாம் எழுந்த உடனே அவர் திமுகவுக்கு அவர் தேவையா அப்படின்னா இல்லை அப்படின்றது திமுக உணர்ந்துருச்சோ ஒரு வேளை அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ம். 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 ம்.
ஸோ என்ன இருந்தாலும் தலித் வாக்குகளை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு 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 சக்தி அவர்கிட்ட திமுகட்ட இல்லைன்றதுனால சும்மா பேருக்கு வச்சிருக்கு. இந்த தடவை அதே மாதிரி ரெண்டு சீட்டு மூணு சீட்டை கொடுத்துட்டு முடிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு காரணம் அங்கே சொல்லப்படுகிறது.
ம்.
இதனால் வந்து ஏறக்குறைய விசிகா உடஞ்சி வெளியில் வந்துருமோ அப்படின்ற ஒரு அச்சம் இருக்குது சார். இது விசிகாவும் டிஎம்கேயும் வந்து ஒரு ஸ்பிளிட்டுக்கான காரணமாக இருக்கலாம்.
ம்.
அதே மாதிரி காங்கிரஸ் காங்கிரஸ் ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் காங்கிரஸ் உள்ள தமிழ்நாட்டுக்கும் காங்கிரஸும் சம்மந்தமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
கூட்டணியில் தான் சவாரி செய்ய வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது.
ம்.
அதுவும் வந்து ரொம்ப எள்ளினைகள். இப்போ எப்படின்னா இங்கே யார் கூட கூட்டணி வச்சுருக்கிறீங்க, அதே மாதிரி நீங்கள் கேரளாவில் போனால் யார் கூட கூட்டணி வைக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் வருது. இப்போது ஒரு சில மாநிலங்களில் க கம்யூனிஸ்ட்டை எதிர்க்குது, ஒரு சில மாநிலத்தில் கம்யூனிஸ்ட் கூட கூட்டணியில் இருக்குது. குறிப்பாக இங்கே தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்யூனிஸ்ட் கூட கூட்டணியில் இருக்குது. அதே நேரத்தில் கேரளாவில் எடுத்திங்கன்னா கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸுக்கும் ஆகவே ஆகாது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. காங்கிரஸுக்கு தன்னுடைய நிலைமை என்ன, தன்னுடைய ஸ்டாண்டு என்னன்றதே தெரியலை, அதை வெளிப்படுத்த முடியாத ஒரு நிலையில் இருக்காங்க. குறிப்பாக இப்போ இருக்கிற காங்கிரஸ் தலைவர் பார்த்திங்க அப்படின்னா ஏறக்குறைய திமுகவே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்தாலும் கூட இவர் வேணான்றவர் போல இருக்கு. அந்த அளவுக்கு இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இவருடைய பேச்சு வந்து முன்னுக்கு பின் முரணாகவும் மாறி மாறி இருக்குது. இடையில அப்படி தான் சிம் செம்பரம்பாக்கம் ஏரிய பார்வையிட சென்றவர் அங்கே போய் அப்படியே இங்கே வந்து ஜாதி இருக்குது, நான் வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதி என்பதனால் என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றத வந்து பச்சையாக அந்த அமைச்சரனுடைய இலாக்காவை குறி குறிப்பிட்டு சொன்னார். எ வ வேலு அவர்களுடைய இலாக்காவை குறிப்பிட்டு சொன்னார். அதெல்லாம் நம்ம பார்த்தோம். மறு அதை மறுத்து கேட்கும்போது நான் சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன், யாரோ வந்து எனக்கு தெரியாமல் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாங்க, ஆனால் க நல்லாவே தெரியும், நல்ல கேமரா, ப்ராப்பர் கேமரா, அவர் ரெக்கார்ட் பண்ணிட்டு வரும்போது தான் பேசுவார், நடக்கும்போது ரெக்கார்ட் பண்ணிட்டு வரும்போது தான் பேசுவார்.
நடந்து வரும்போதே
அப்புறம் அதை வந்து மறுதளிச்சு பேசினார் அவர். அது இல்லாமல் கட்சிக்குள்ளேயே உள்கட்சியிலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய அவர் மேலே ஒரு அதிருப்தி இருக்குது. அதாவது காங்கிரஸ் எப்படி அவரை வந்து அந்த பொசிஷனில் இருக்க வச்சாங்க அப்படின்னா இது வந்து ஒரு பாஜகவினுடைய ஒரு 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 ஸ்ட்ராட்டஜி தான். என்னென்னா பாஜக இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஏறக்குறைய ஜாதிக்கு ஒருவரை ஒவ்வொரு முறை மாற்றிக்கொண்டு வந்து கொண்டே இருந்தது. அது தமிழிசை அவர்களை போட போடும் பொழுது அது நாடாராக இருந்தது, நாடாருடைய கட்சி, இது நாடாருடைய கட்சி தான் அப்படின்னு ஒரு பிம்பம் எழு எழும்பு. ஏற்கனவே பிராமணர்களின் கட்சி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தமிழ்நாட்டில் இது நாடார்களுக்கான கட்சி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பொன்னார் அவர்கள் ஜெயிக்கும் பொழுது அதை சுற்றி ஏறக்குறைய கன்னியாகுமரியில் அவருடைய வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கும் பொழுது, அதே நேரத்தில் தமிழிசை அவர்கள் போய் சேர்ந்த பொழுது, தமிழிசை அவர்களை தலைவராக்கிய பொழுது, அப்போ அதை உடைக்கணும் அப்படின்றதுக்காக உடனே எஸ்சியை சார்ந்த திரு முருகன் அவர்களை போட்டாங்க. திரு முருகன் அவர்களை போட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே மாற்றி ஐயா அண்ணாமலை அவர்கள், அவர் ஒரு கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவன்றதுனால அந்த ஓட்டு இது நமக்கு சிதறிடக்கூடாது அப்படின்றது கா கிட்டத்தட்ட அவருமே பார்த்திங்க அப்படின்னா எதிர்த்தது வச்சது, அதிமுகவே எதிர்த்தார் வச்சார். அதெல்லாம் நம்ம அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ஏறக்குறைய அதிமுக கூட்டணியிலேருந்து தேவர் சமூகம் வந்து ஒரு ஒரு சின்ன சங்கு வெளியில் போயிடுச்சு. அதற்கு காரணம் வந்து அமமுகவும் ஓபிஎஸ் அவர்களும். அதனால் வந்து அந்த தேவமார் ஓட்டு வெளியில் போகுதுன்றதுனால இன்னொரு தேவர் நம்ம வந்து உள்ளே போட்டுறோம் அப்படின்றதுனால நீங்கள் நயினார் நாகேந்திரன் போட்டுறோம். இப்படி ஜாதிகளை மாற்றி மாற்றி பெரிய பெரிய தலைவர்களை ஐடென்டிஃபை பண்ணி போடுறாங்க. அதே மாதிரி இங்கே எஸ்சிஐ சார்ந்தவர் ஒருத்தர் நம்ம போடணும் அப்படின்றதுனால தான் செல்வப்பெருந்தகை அவர்களை போட்டாங்க. பட் ஆனால் அது வந்து ஜாதி இந்துக்களுக்கு காங்கிரஸ்குள்ளே அது ஒரு ஒரு முதல்ல இருந்தே ஒரு கு குரு. ஏன்னா காங்கிரஸ் வந்து பாரம்பரியமாக வந்து அந்த அந்த பண்ணையார்த்தனம் உள்ள கட்சின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே காங்கிரஸ் பண்ணையார்த்தனம் உள்ள கட்சின்னு ஏன் சொல்லுவாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா நாற்பதுகளில் நாற்பத்தி ஏழுகளில் ஐம்பத்தி ரெண்டு குறிப்பாக அந்த முதல் தேர்தலில் இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அரசியலில் இருக்கணும்னா நீ பண்ணையாராக இருக்கணும், நீ பணக்காரனாக இருக்கணும், இருந்தாலும் அரசியலில் இருக்க முடியும். இல்லைன்னா நீ மற்றவனுக்கு அரசியலே இல்லை. அந்த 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 விஷயத்தையே மாற்றினவர் அண்ணா அவர்கள் தான். அண்ணா அவர்கள் திமுக உருவாக்கி யாருமே ஆட்சி பண்ணலாம். இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் இல்லை ஒரு எஸ்சி எஸ்டி பிரிவினர் வந்து இன்னைக்கு திமுகவுக்கு ஆதரவு அதிகமாக கொடுக்குறாங்கன்னா காரணம் என்னென்னா, முதல் முதலாக அந்த பண்ணையார்களை மீறி அந்த பண்ணையார்கள் வந்து போகவே அந்த தொகுதிகளுக்குள்ளே இந்த தெருக்களுக்குள்ளெல்லாம் போகவே போகாமல் ஜெயித்த காலகட்டம்லாம் இருந்தது. அதை உடச்சி இவங்க தான் தெருவுக்குள்ளே போய் வீட்டுக்குள்ளே போனாங்க அண்ணா அவர்கள். அதனால தான் வந்து இன்றைக்கு வரைக்கும் சென்னை ஏறக்குறைய பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆட்சி பிடிக்கும் பொழுதும் சரி, எண்பதுல எண்பத்தி நாலில் பிடிக்கும் பொழுதும் சரி, குறிப்பாக சென்னையில் அதிகமாக தோற்று போவார். சென்னை நம்மளுடைய கோட்டை இல்லைன்னு அவரே பேசியிருக்காரு. பதினேழு தொகுதி பதினெட்டு தொகுதி இருந்ததுன்னு நினைக்கிறேன். அதில் பதினோரு தொகுதி திமுக தான் ஜெயிக்கும். ஜெயலலிதா யார், எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும் பொழுதே. அதற்கு காரணம் இங்கே உள்ள அந்த சென்னை, குறிப்பாக சென்னையை பூர்வீக பூர்வீகமாக கொண்ட பூர்வீக குடிகள்லாம் இருக்காங்களே, அவங்களுக்கு அவங்களுக்கு திமுக தான் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா முத முதல்ல காங்கிரஸை உடைச்சி அந்த பண்ணையார்தனத்தை உடைச்சி நம்ம வீட்டுக்குள்ளேயும் வந்து ஒரு தொகுதியினுடைய வேட்பாளர் வருவாரா, ஒரு தொகுதியினுடைய எம்எல்ஏ வருவாரான்னு செய்து காட்டியது அன்றைய அண்ணா காலத்து திமுக. ஸோ அதனால் அந்த காங்கிரஸுக்குள்ளே அந்த முதல்லேருந்தே அந்த பண்ணையார்த்தனம் இருக்கும். ஜெயி அன்றைக்கி ஜெயிக்கும் பொழுது பண்ணையார்கள் தேவைப்பட்டாங்க. ஆனால் அந்த பண்ணையார்கள் வந்து ஒரு எஸ்சியினுடைய வீட்டுக்கோ தெருவுக்கோ போக மாட்டாங்க. அதே நேரத்தில் ஒரு எஸ்சியோ ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுத்து தன்னை தனக்கு பக்கத்தில் வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் அந்த பண்ணையார்த்தனம் வந்து இன்னமும் அந்த காங்கிரஸ்குள்ளே அங்கங்கே இருக்குது. இப்போயுமே பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் சார்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா ஊரில் இன்னும் பெரிய பணக்காரங்களாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு பணம் இருக்குது, படைபலம் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதை வச்சு தான் இன்னும் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பத்து தொகுதி கொடுத்தாலும் பதினஞ்சு தொகுதி கொடுத்தாலும் அவங்களால எம்பி எலெக்ஷனை என்னதான் வந்து திமுக கூட்டணிக்குள்ளே இருந்து திமுக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அது செலவு பண்ணக்கூடிய தன்மை அந்த பண்ணையார்த்தனத்தினால இவர் வந்து ஒரு எஸ்சி பிரிவினை சார்ந்தவர்னால இவர் மேலே ஒரு அதிருப்தி இருக்குது. அதனால் வந்து ஒரு ரெண்டு ஃபேக்ஷனாக அங்கே பிரியுதுன்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு மூணாவது ஒரு ஃபேக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா கார்த்தி சிதம்பரம் அவர்களை வந்து தலைவராக்கணும், சிதம்பரம் தான் தலைவராக ஆக்கலாம், சிதம்பரத்தை தலைவராக்கி ஆக்கியிருந்தோம் அப்படின்னா நம்ம அப்போவே வந்து தமிழ்நாட்டினுடைய ஆட்சி கட்டலுக்குள்ளே வந்திருக்கலாம். ஆனால் அது கலைஞரோட ஒரு ஸ்ட்ராட்டஜி. கலைஞர் வந்து முரசொலி மாறனை வச்சு எப்படியும் முரசொலி மாறன் வெர்சஸ் இவருன்னு சிதம்பரம்னு வரும்பொழுதெல்லாம் முரசொலி மாறன் தான் பெரிய ஆளுன்னு ஏறக்குறைய கடைசி வரைக்கும் முரசொலி மாறனை பிச் பண்ணி இங்கே சிதம்பரம் வந்துட்டால் காங்கிரஸ் வந்து கொஞ்சம் வலுவடைஞ்சிரும், காங்கிரஸ் நமக்கு கீழே தான் இருக்கணும், என்னதான் திமுக காங்கிரஸை உடச்சி தான் காங்கிரஸ் இல்லாமாக்கி தான் இன்றைக்கி திமுகவே உள்ளே வந்தது. அந்த காங்கிரஸ் என்றைக்குமே தலையெடுத்துடக்கூடாதுன்றதுல கலைஞர் ரொம்ப தெளிவாக இருந்தார். அதனால தான் சிதம்பரத்தெல்லாம் ஆக்கவே இல்லை. அதே மாதிரி அதனுடைய நீட்சியாக இன்றைக்கும் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டிடேட்டு, பணமும் படையும் பலமும் அதே நேரத்தில் நல்ல பேச்சு திறமை இருக்கக்கூடிய கார்த்தி சிதம்பரம் போன்றவர்கள் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி திமுக அதை ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்காக பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு எத்தனை சீட்டு வேணுமோ வாங்கி கேட்டு வாங்கிக்கோங்க, ஆனால் நாங்கள் சொல்கிற ஆளு எங்களுக்கு தேவையான எங்களுக்கு சேவகம் செய்யக்கூடிய நாங்கள் சொல்கிறத ஊங்கொட்டக்கூடிய ஆட்கள் தான் வந்து இன்றைக்கி வந்து தலைமை பொறுப்பில் இருக்கணுன்றது ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதனால் வந்து கார்த்தி சிதம்பரத்தையும் ஆக்க விடாமல், ஆனால் கார்த்தி சிதம்பரத்தை ஆக்கணும்னு ஸோ ஒரு மூணு ஃபேக்ஷனாக பிரிஞ்சிருக்கு. இதில் இப்போ நேற்று நாஞ்சில் சம்பத் போன்றவர்கள்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, தாவேக்காவினுடைய தேவை வந்து காங்கிரஸுக்கு ரொம்ப இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் எங்கள் கூட கூட்டணி வந்துட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கேரளா எலெக்ஷனுக்கும் தேவைப்படுவார். கேரளாவில் இன்றைக்கி விஜய்க்கு ஃபேன்ஸ் இருக்குது, கேரளா எலெக்ஷனுக்கும் தேவைப்படுவார். அதை விட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் உங்களுக்கு ஓவராலாக மத்திய எலெக்ஷன் நடக்கும்போது, ஜென்ரல் எலெக்ஷன்ஸ் நடக்கும்போது அவரை நீங்கள் ஆந்திராவுக்கும் அனுப்பலாம், கர்நாடகாவுக்கும் அனுப்பலாம், எங்கே வேணாலும் அனுப்பி அவர் முகத்தை காட்டி அவரை வச்சு நீங்கள் ஓட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தாவேக்காலேருந்து பிச் பண்ணுறாங்க. அது இல்லாமல் இவ்வளவு பிரச்சனைகள், இத்தனை இடத்துல பொதுக்கூட்டங்கள், இவ்வளவு மேடைகள் போட்டு பேசி எங்குமே வந்து காங்கிரஸை எந்த வகையிலும் குறை கூறாதவர் தளபதி விஜய் அவர்கள். ஸோ காங்கிரஸ் கூட ஒரு சு சுமூகமாக ஒரு இணக்கமாக தான் போயிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ஒம்பது காலகட்டத்திலே அவர் காங்கிரஸில் போய் சேரணும்னு ஆசைப்பட்டது, சேரணும்னு ராகுல் காந்தியை பார்த்ததா இருக்கட்டும், அதற்கப்புறம் அவர் வயசு பாராயிரத்துன்னு சொல்லி அவர் அனுப்பிட்டாங்க. இருந்தாலுமே வந்து காங்கிரஸ் கூட ஒரு இணக்கமாக ஒரு ஒரு இதுவாக தான் போயிட்டு இருக்காங்க. அவர்களுக்குமே என்ன ஆசை என்றால் காங்கிரசினுடைய தலைமை தன்னை வந்து சந்தித்து விஜய் அவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு காங்கிரஸ் பயணிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையில தான் விஜய் இருக்கார். ஸோ இது காங்கிரஸ் இந்த முடிவு எடுக்குமா, திமுகவை எதிர்த்து வெளியில் போகுமானா போகாது. ஆனால் காங்கிரஸ்குள்ளே ஒரு நாலு பேர் எப்படி இன்றைக்கி அதிமுகலேருந்து துரத்தி வெளியே அனுப்பப்பட்டவர்கள்லாம் ஒவ்வொருத்தராக போய் தாவாக்கால போய் சேர்றாங்களோ, அதிமுகவில் வேண்டாம் இதெல்லாம் ரொம்ப பழைய பீஸு பழுதான பீஸுன்னு சொல்லி வெளியில் அனுப்புகிறாங்க தெரியுமா, அது ஃபுல்லாக தாவாக்கால போய் சேருது. அந்த மாதிரி பழுதான பழைய பீஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் எழுபதுகளில் சீட்டு கிடைச்ச பீஸ்லாம் காங்கிரஸில் பல பல பேர் இருக்காங்க. அது ரொம்ப பல பேர் இருக்காங்க. எப்படின்னா திமுக அதிமுகவை விட காங்கிரஸ்லாம் ஒன் டைம் சீட்டு தான். ஒரு தடவை எண்பது எண்பதுல எண்பத்தஞ்சில் எம்எல்ஏ இருந்தால் அதுக்கப்புறம் ஆகவே முடியாதுன்ற மாதிரி பல பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே ஒரு ஒரு தனி குழுவாக அமைச்சு இன்னைக்கு இவருடைய தலைமையில் போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக திமுகவினுடைய கூட்டணி, குறிப்பாக காங்கிரஸும் விசிகாவும் இன்னைக்கு திமுகவை ஏதாவது ஒரு வகையில் கையை விட்டு போயிருமோ, திமுகவினுடைய கையை விட்டு போயிருமோன்ற ஒரு நிலைமை இருக்குது. ஸோ அதை பார்த்து திமுக ரொம்ப பயத்தில் தான் இருக்குது. திமுக இந்த தடவை அவங்க டிமாண்ட் பண்ணுற தொகுதிகள் எல்லாம் கொடுத்தே ஆகணுன்ற ஒரு நிலைமையில் இருக்குது. அது கொடுப்பாங்களா என்ன? கொடுத்தாங்கன்னா ஒருவேளை ரெண்டாயிரத்தி ஆறு ஆட்சி, அடிக்கடி ஜெயலலிதா அவர்கள் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா இந்த மைனாரிட்டி அரசாங்கம் மைனாரிட்டி அரசாங்கம் ரொம்ப மைனாரிட்டியாக ஒரு தொங்கு சட்டசபைன்ற அளவுக்கு, அதுதான் தொங்கு சட்டசபை அப்படி சொல்லல, தொங்கு சட்ட சட்டமன்றம்ன்ற அளவுக்கு தான் இன்னைக்கு நடத்தக்கூடிய ஒரு நிலைமைக்கு திமுக வரும். திமுக அதற்கு உடன்படுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. உடன்பட்டே ஆகணும். ஏன்னா தனியாக திமுக என்றுமே பெரிய அளவில் ஜெயிச்சதே கிடையாது, சோபித்ததே கிடையாது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எலெக்ஷன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எலெக்ஷனில் நூற்றி பதினெட்டு தொகுதி தேவை, நூற்றி பதினெட்டு தொகுதி இருந்தால் தான் ஜெயிக்க முடியுன்றது தமிழ்நாட்டில் ஒரு சொல்லப்படாத ஒரு விதி, அஃப்கோர்ஸ் ஒரு அனைவருக்கும் தெரிந்த விதி. ஆனாலும் நூற்றி பன்னெண்டு தொகுதியில் நின்று நூற்றி பன்னெண்டு தொகுதியை காங்கிரஸ் கொடுத்த வரலாறுலாம் இருக்குது. நூற்றி பன்னெண்டு தொகுதி திமுக நின்று நூற்றி பன்னெண்டு தொகுதி காங்கிரஸ் கொடுத்து அப்படியாவது எம்ஜிஆர் அவர்கள் ஜெயிச்சிட முடியாதான்லாம் கருணாநிதி ட்ரை பண்ணி பார்த்தார். இத்தனைக்கும் அவர் போட்டியிடாமலாம் இருந்து பார்த்தார். எப்படி பார்த்தாலும் முடியல. யார் எம்ஜிஆர் அவர் பிரமண ஜெயிக்கவே முடியல. அதே மாதிரி இந்த தடவை ஒருவேளை அள்ளி கொடுத்து யாருமே நமக்கு வந்துடக்கூடாது, இந்த ஐந்து ஆண்டை நம்ம செக்யூர் பண்ணிடணும் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் நினைச்சாரு அப்படின்னா அள்ளி கொடுத்தே ஆகணும். கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கார். ஏன்னா இன்றைக்கி ஆட்சி அவ்வளவு கேவலமாக நடந்துக்கிட்டு இருக்கு, கொடுத்து ஆகணும். ஆனால் அதை மீறியும் கொடுக்காம யாருடைய அட்வைஸாக எடுத்துகிட்டு கொடுக்காம இருந்தார் அப்படின்னா இந்த கட்சிகள் உடையும் பட்சத்தில் அது அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 ப்ளஸ்ஸாக இருக்கும். ஏற்கனவே அதிமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துக்கிட்டு இருக்குது. நே நேற்று பார்த்திங்க அப்படின்னா மகளிர் அணியினுடைய நிகழ்ச்சியாக இருக்கட்டும், ஏறக்குறைய லட்சக்கணக்கான மகளிர் ஒரே புடவை அணிந்து, பச்சை கிளை புடவை புடவை அணிந்து இன்றைக்கி அவ்வளவு கூட்டத்து நடுவில் மிதந்து வரார் எடப்பாடியார் அவர்கள்.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட ராஜா மாதிரி வரார். ஸோ அதே நேரத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் அவருடைய கூட்டங்கள், பொதுக்கூட்டங்களுக்கு அவ்வளவு கூட்டங்கள் கூடுகிறது. மக்கள் அதை பார்க்குறாங்க. மக்கள் இவருக்கு இவ்வளவு ஒரு ஒரு மவுஸ் இருக்கா அப்படின்றது இப்போ தான் புதுசாக பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. அதை மீறி அதிமுக கூட்டணியில் ஏறக்குறைய பார்த்திங்க அப்படின்னா என்டிஏவினுடைய கம்ப்ளீட் பவரஸாக இருக்கக்கூடிய பாஜக பாஜக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிமுகவை சிஎம் ஆகிற வரைக்கும் பாஜகவினுடைய ஒவ்வொரு, அதாவது எடப்பாடி அவர்களை சிஎம் ஆக்குற வரைக்கும் பாஜகவோட ஒவ்வொரு தொண்டர்களும் விரதம் இருக்குன்றாரு.
ம்.
அவ்வளவு இணக்கமாக இருக்காங்க. எந்த வகையிலையும் அது உடையாது.
ம்.
எப்படி நிதிஷ்குமாரை விட அதிகமாக தொகுதி வாங்கினாலும் கூட நிதிஷ்குமாரை சிஎம் ஆக்கணுன்ற ஒரு வெறியில் இருக்காங்களோ பீகாரில், அதே மாதிரி எப்படியா எடப்பாடியாரை சிஎம் ஆக்கணுன்ற ஒரு வெறியில் அவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
இளைஞரணியும் சரி, அனை உடையவே வாய்ப்பில்லைன்னு ரொம்ப தெளிவாக இருக்குது. அது இல்லாமல் உடைந்து போன ஓபிஎஸ் அவர்களையும் உடைந்து போன அமமுகவையும் எப்படியா என்டிஏ கூட்டணிக்குள்ளே சேர்க்கணும், எப்படியா சேர்க்கலாம்னு அலைஞ்சிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அங்கே உடையிறது பிரிவுன்றதுக்கு பேச்சே இல்லை அப்படின்றது ரொம்ப தெளிவாக இருக்குது.
ம்.
ஸோ அதனால் பார்த்திங்க அப்படின்னா இது இது திமுகவுக்கு இந்த சைடில் அதிமுகவினுடைய கூட்டணி என்டிஏ கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்போது இங்கே திமுக கிட்டத்தட்ட என்னடா நடக்குதுன்னு தெரியாமல் இங்கே பயம் பயமாக இருக்குது. ரொம்ப பயந்து பயந்து தான் நம்மளுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. இந்த தடவை எலெக்ஷன் கூட்டணி எப்படி அமையுன்றதுலே ரொம்ப பெரிய இழுபறி இழுபறி இருக்குது. அதிமுக என்னென்ன மக்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி ஐந்து வருடங்களாக வற்புறுத்திக்கிட்டு இருந்ததோ அதெல்லாம் இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
பொங்கல் தொகுப்பு கூட மூவாயிரரூவா கொடுத்துட்டு இருக்காங்க. நாலு நாலு வருஷமாக பொங்கல் நடக்கலையா, இப்போ மட்டும் பொங்கலுக்கு எதுக்கு மூவாயிரரூவா கொடுக்கணுன்ற கேள்வி அதிமுகலேருந்து எடப்பாடி அவர்கள் ஐந்து ஆண்டுகளாக சொல்லிட்டு இருந்தது தான்.
ம். ம்.
ஐயாயிரரூவா கொடுக்கணும் கொடுக்கணும், நாங்கள் கொடுத்தோம், நீங்கள் கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு வழியாக அதை கொடுக்க போகிறாங்க.
ம்.
அம்மாவினுடைய லேப்டாப் இன்றைக்கி அது இல்லாதனால பல மாணவர்கள் பல இளைஞர்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க. கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி ஒரு வழியாக பத்து லட்சம் லேப்டாப்பை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ தான் அதை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் திட்டங்கள் ஒவ்வொன்று ரெண்டாயிரத்தி நாலில் ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை இல்லாமல் ஆக்குனதே இந்த திமுகவும் காங்கிரஸ் கூட்டணியும் தான்.
ம்.
அதை இப்போ மறுபடியும் கொண்டு வந்து நாங்கள் கொண்டு வந்துட்டோம், நீங்கள் பண்ண டேமேஜ் நீங்கள் தான் சரி பண்ணுறீங்க, இப்போ தான் சரி பண்ணுறீங்கன்னு இன்றைக்கி எடப்பாடியார் உடச்சி பேசுகிறார். ஆக எடப்பாடியாரோட டிமாண்ட் ஒவ்வொன்றும் இன்றைக்கி தமிழ்நாட்டு அரசாங்கம் அதை கடந்தே போக முடியாது, அதை பண்ணணுன்ற ஒரு ஒரு காலச்சூழல் இன்றைக்கி இருக்குது.
ம்.
இந்த சைடில் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கார், இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்காக இருக்குது. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி ஸ்டாலின் அவர்கள் அடுத்த தடவை சிஎம் இதே கூட்டணியுடன் இருந்தாலே வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை இருக்கும்பொழுது இந்த கூட்டணி உடைஞ்சா இன்னும் ரொம்ப கஷ்டப்படும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
ஆமாம்.
நிறைய கேள்விகளுக்கு சிறப்பான பதில் கொடுத்தீங்க. உங்க நேரத்துக்கும் பதிலுக்கும் ரொம்ப நன்றிண்ணே.